மாசம் உங்களுடைய நட்சத்திரம் வரும் இல்லையா? இன்னைக்கு இந்த நட்சத்திரம், இன்னைக்கு இந்த நட்சத்திரம்னு ஒவ்வொரு நாள் வருது இல்லையா? அது போல உங்க நட்சத்திர நாள் என்னைக்கு அப்படின்னு பாருங்க. அதே போல இப்ப உங்களுடைய வயசு என்னன்னு பாருங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு வயசு இன்னைக்கு 27ன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க 27 விளக்குகளை உங்கள் நட்சத்திர நாள்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற எந்த கோயிலுக்கு சென்று வேண்டுமானாலும் அகல் தீபத்தை ஏத்தி மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய அடுத்தடுத்த வயசு ஏற ஏற உங்க வாழ்க்கையில இருக்கிற இதுவரை பட்ட அத்தனை தோஷங்களிலிருந்தும் நீங்கள் விடுபடுவீர்கள். மாசா மாசம் உங்க நட்சத்திரம் வரும். மாசா மாசம் உங்களுடைய அந்த வயசுக்கு தக்கபடி 27 வயசுனா 27 27 27ன்னு அந்த 28 வயசு ஆகிற வரைக்கும் அது மாதிரி விளக்கேற்றுவதை ஒரு வழக்கமாகவே வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போகிறது, வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகிறது, பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு போகிறது, பௌர்ணமிக்கு கோயிலுக்கு போகிறது, திருவோண விரதத்துக்கு கோயிலுக்கு போகிறதுன்னு இருக்கிறது போல உங்களுடைய நட்சத்திரத்தன்று கோயில் சந்நிதியில நீங்க நிக்கணுங்கிறத.